இன்னைக்கு மனிதன் மகிழ்ச்சியை தேடி ஓடுறான். சிரிக்கிறதுக்கு நேரம் இல்லை, உட்கார்ந்து பேசுறதுக்கு நேரம் இல்லை. இந்த நகைச்சுவை உணர்வு எங்கே அதிகமாக இருக்குது? கிராமத்தில் அதிகமாக இருக்கா, நகரத்தில் அதிகமாக இருக்கா? எந்த வேலையை செஞ்சாலும் நம்ம ரசித்து செய்யணும், அதுதான் முக்கியம். ரசித்து செய்யாத எந்த வேலையுமே நமக்கு உருப்படாது. ஒரு இட்லி சாப்பிட்டா கூட அதை ரசித்து சாப்பிட்ணும். சில பேர் பார்த்தீங்கன்னா குருட்டு கோழி தவிட்ட முழுங்கின மாதிரி கப்பு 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 கப்புன்னு என்னடா சாப்பிட்டா, என்னமோ கொடுத்தாங்க ஞாபகம் இல்லை அப்படின்னா அது 40 வயசுக்கு மேலே இருக்க முடியாது அந்த குறுப்பெல்லாம். ஆனால் ஒரு பழைய சோறு ஊறுகாயை கூட ஒரு 5 வெங்காயத்தை வச்சுக்கிட்டு அப்படி ரசித்து அப்படியே அப்படின்னு அப்படி ஒரு இழுப்பு கொடுப்பாங்க பாருங்க. சில பேர் காஃபி குடிக்கிறத பார்க்க நமக்கே ஆசையாக இருக்கும். சில பேர் வந்து கல் குடிக்கிற மாதிரியே குடிப்பாங்க காப்பியாக, கட கட கடன்னு கொடுத்து என்ன குடிச்ச, டீயா காஃபியா ஞாபகம் இல்லை. இவெல்லாம் மனுஷ ஜாதியே கிடையாது. என்ன சாப்பிட்றோமோ அதை ரசித்து சாப்பிட்ணும், ரசித்து ஒரு வேலையை செய்யணும். என்னடா பட்டிமன்றம் நடுவர், இதெல்லாம் ஒரு பொழப்பா? இங்கிட்டு 4 பேர் பேசுகிறேன், இங்கிட்டு 4 பேர் பேசுகிறேன், 4 பேர் பேசுகிறதையும் பொறுமையாக கேட்டுப்புட்டு இதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்கிறது, இது ஒரு பொழப்பா அப்படின்னு என்னை தட்டேற்றுவாங்க. நான் சொல்கிறேன், டேய் 2 மணி நேரம் நான் பேச பேச ஒரு 5000 பேர் உட்காந்து சிரித்து மகிழ்ந்து கேட்குறாங்க பாருங்க. அந்த சிரித்த முகங்களை பார்க்கிற மாதிரி ஒரு குடுப்பின உலகத்தில் வேற யாருக்குடா கிடைக்கும்? இது போதுண்டா வாழ்க்கையில் எனக்கு அப்படின்னு சொல்லி எல்லோரும் இன்புற்று இருப்பது ஒன்றே அறியாமல் வேறொன்றறியேன் பராபரம் என்னார் பாருங்க. அதனால் கிராமத்தில் இன்னைக்கு எப்படி நகைச்சுவை, நகரத்தில் இன்னைக்கு எப்படி நகைச்சுவைன்னா பைத்தியக்காரங்களை பற்றி பேசினார். கிராமத்தில் பைத்தியார் ஆஸ்பத்திரியில் இப்படி தான் ஒரு டாக்டரு பைத்தியங்கள்லாம் தெளிஞ்சிட்டாங்களா இல்லையா அப்படின்னு ஒரு பைத்தியத்தை டெஸ்ட் பண்ணுறாரு. ஒரு 50 ரூபா நோட்டையும் ஒரு 500 ரூபா நோட்டையும் வச்சுருக்காரு. வச்சோன்னே அவன் 500 ரூபா எடுத்துட்டான்னா அவனுக்கு பைத்தியம் தெளிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிட்டு எடுத்தான். அவன் 50 ரூபா எடுத்தான். ஆஹா தெரியல அப்படின்ட்டு டெய்லி 50 ரூபா 500 ரூபா 50 ரூபா 500 ரூபா வச்சுக்கிட்டே இருந்திருக்க ஒரு மாதம் எல்லாம் முடிஞ்ச பிற்பாடு அந்த பைத்தியக்கார பேஷண்ட்டு பக்கத்தில் இருக்கவன்ட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே தெளிஞ்சிருச்சுடா, அப்புறம் ஏன்டா 500 ரூபா எடுக்கலை, 500 ரூபா எடுத்திருந்தா தெளிஞ்சிருச்சுன்னு டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க. இப்போ நான் வந்து 30 நாளாக 50 50 ரூபாய் எடுத்து கிட்டத்தட்ட 1500 ரூபா நான் சம்பாரிச்சிட்டேன்டா. உண்மையிலே டாக்டர் தான் பைத்தியமே ஒழிய இவன் பைத்தியமே கிடையாது. எவ்வளவு தெளிவாக இருக்காங்க பாருங்க. நம்ம டவுனில் இருக்கவனையெல்லாம் ரொம்ப சாதாரணமாக நினைப்போம். அங்கே நடக்கிற சம்பவங்கள் அவ்வளவு மகிழ்ச்சியான சம்பவமாக இருக்கும். இன்றைக்கி கிராமத்தில் ஒருத்தன் பள்ளிக்கூடத்துக்கு போகிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அம்மா போயிட்டு வரட்டா அப்படின்னு போவான், ஒரு பஸ்ஸில் ஏறுவான், போயிடுவாங்க. ஆனால் டவுனில் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு பிள்ளையை புறப்பட வைக்கணும்னா அந்த வீட்டில் 2 பேரும் வேலைக்கு போகிற வீடாக இருந்தால் நரகத்தை பார்க்கணும்னா நீங்கள் அந்த வீட்டை பார்க்கலாம். காலையில் 7:30 மணிக்கு அந்த அம்மா தலையை சீவிட்டு இப்படியே கிளிப்பை மாட்டிக்கிட்டு வீட்டில் புருஷனுக்கு தனியாக டப்பாவில் சாப்பாடு பிள்ளைகளுக்கெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கேன். அந்த அம்மா தலை சீவிட்டு இருக்கப்ப வருவேன் மையன், ஏம்மா என் டவுசர் எங்கே அப்படின்னா, டே உங்கள் அப்பா உட்காந்து சும்மா தானே உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட கேள்றா டவுசர் எங்கன்னு தேடி கொடுப்பாரு. அவர் டவுசரே எங்கே இருக்குன்னு தெரியாமல் காலையிலேருந்து டென்ஷன் ஆகியிருக்காருன்னு இந்த அம்மா புருஷனுக்கும் டவுசர் எங்கே இருக்குன்னு தெரில, பிள்ளைக்கும் டவுசர் எங்கே இருக்குன்னு தெரில, இந்த ரெண்டு குரூப்புகளுக்கும் டவுசர் தேடி கொடுக்கறதுக்கா எங்கள் அப்பன் திண்டிவனத்துலேருந்து திருவண்ணாமலைக்கு கட்டி கொடுத்தான், ஐயோ ஐயோ அப்படின்ட்டு அவனை பிறப்பிட விட்டு அந்த டவுனில் அந்த பயலுகளை பிறப்பிட வைக்கிற காட்சி பாவமாக இருக்கும். அவனுங்களை ஷூவை கட்டி டையை போட்டு அதை கட்டி இதை கட்டி அப்படின்ட்டு இப்படி தலையை சீவி அவன் பின்னாடி அந்த பேக்கை மாட்டிட்டு போயிட்டு வரேன். பஸ் வந்துருச்சு பஸ் வந்துருச்சு போ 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 போலாம் அப்படின்னு நரகத்துக்கு போகிற மாதிரி போகிறானா, பள்ளிக்கூடத்துக்கு போகிற மாதிரி எவனாவது போகிறாங்களா? இன்றைக்கி டவுனில் அப்படி, டவுனில் பாருங்கள் எல்லாம் நீனிவன் சொன்ன மாதிரி வேக வேகமாக தான் நடப்பாங்க, மெதுவாகவே போக மாட்டான். ஏன்டா அப்படி வேகமாக போகிறீங்க அப்படின்னா, மெதுவாக போனால் சந்தேக கேஸில் பிடிச்சி உள்ளே வச்சிடறாங்க, அதனால தான் ஃபாஸ்ட்டாகவே நாங்கள் நடந்துக்கிட்டு இருக்காங்க. கிராமத்துல எல்லாம் ஒரு மோட்ரு பம்புக்கிட்ட உட்காந்து லவ் பண்ணுவாங்க, அல்லது இந்த அங்கிட்ட இங்கிட்ட அங்கிட்டாவது வயக்காட்டில் சந்திப்பேன். அது அப்படியே தெரு திருவிழாக்களில் வந்துரு மாரியம் திருவிழாக்கு அப்படின்னு நடுவில் கரகாட்டம் நடந்துக்கிட்டு இருக்கேன். ஆடு வெட்டி பூசதாரண்டி கண்ணே நம்மள் திங்கு தக்குதன் இவங்க ரெண்டு பேரும் என்னென்ன ஒரு ஆக்ஷன்லேயே பரிமாறுவாங்க தெரியுமா கிராமத்தில். என்ன அர்த்தம்? இந்நேரம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கேன். ஏன்னா நீங்கள் செய்யாதையா நான் செஞ்சிட போகிறேன். 5 மணிக்கு உங்கள் அப்பா பக்கத்து ஊருக்கு போயிடுறாரு, அதுக்கப்புறம் அங்கே வந்துரு. உடனே அந்த பிள்ளை ஆக்ஷன் பண்ணால் பக்கத்தில் இருக்க பொம்பளையை பார்த்துருவாங்கன்ட்டு அந்த கிராமத்தில் அப்படி லவ் பண்ணுவாங்க. ஆனால் டவுனில் நீங்கள் மத்தியானம் மெரினா பீச்சில் பாருங்கள், மத்தியானம் 1:30 மணிக்கு நம்ம ஊர் கிராமத்துக்காரங்க என்னடா இவ்வளவு கொடை விற்றுக்கிட்டு இருக்காங்க, கொடை கலர் கலராக விற்கிறாங்க, போய் வாங்கிட்டு வரலாம்டான்ட்டு கொடை வாங்கலாம்ட்டு மத்தியானம் 1:30க்கு பீச்சுக்குள்ளே போகிறேன். ஒவ்வொரு கொடைக்குள்ளேயும் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன் ஒருத்தன் உட்காந்து. மத்தியானம் 1:30 மணிக்குடா. அந்த வெயிலில் எவனுக்காவது லவ் வருமா முதலாவது? அந்த வெயிலில் கொடையை பிடிச்சிட்டு அப்படின்னு வேர்க்கடலையை தின்னுக்கிட்டு அந்த வெயிலில், கிராமத்தில் அந்த வெயில்லாம் அவனுக்கு லவ்வே வராது. அவனுக்கு சாயந்தரம் தான். இது காதலா இல்லை அந்த கொடையில் மத்தியானம் உட்காந்துக்கிட்டு ஞன்னு வெள்ளரி பிஞ்சை தின்னுக்கிட்டு கர்மம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நகரத்தில் இது என்னடா வாழ்க்கை அப்படின்ட்டு. மெட்ராஸில் ஒரு தமிழ் பேசுவான் பாருங்க. கும்மிடி பூண்டின்னு ஒரு ஊருக்கு நிகழ்ச்சி நடத்த போயிருந்தேன். ஒருத்தன் என்ன அண்ணாத்தா நாச்சா துணியானியா அண்ணா பேசின்னு வாத்தாரா உன் கேஸ் நாங்கள் இஷ்டமாக கேட்டுன்னு இருப்பான்னாட்டு. யார்ரா நீ?
என்னடா சொல்கிற அப்படின்னா, நாஷ்டா துணியானியா டே லியோனியன் இட்டுன்னு போடா, நான் இவங்களெல்லாம் இட்டுன்னு போகிறேன்னா. இட்டுன்னு போகிறதுனா என்னடா அப்படின்னா கூட்டிகிட்டு போகிறதான். நம்ம கிராமத்தில் கூட்டிகிட்டு போகிறது, மெட்ராஸில் கூட்டிகிட்டு போகிறதுன்னா அர்த்தம் வேறு. லியோனியை நீ கூட்டி போடான்னா அவரை கூட்டி போய் என்ன என்ன செய்ய சொல்கிறாங்கிறான். அங்கே ஒரு பொம்பளை பிள்ளையை கூட்டிகிட்டு ஓடுறது தான் கூட்டி போகிறது. எங்கள் கிராமத்துலேருந்து ஒரு அம்மா மெட்ராஸில் டவுன் பஸ்ஸில் போயிட்டு இருந்திருக்கு. அப்போ கண்டக்டர் இந்த ஓரத்தில் இருப்பார். ஒவ்வொருத்தராக ஊர் பேரை சொல்லி சொல்லி, இந்தா 2 சாந்தி தேட்டர் எடு, 2 மகாராணி எடு, 2 லிபர்ட்டி எடு, 2 கோடம்பாக்கம் எடு அப்படின்னு நடுவில் இருக்கவங்கள்ட்ட காசு கொடுத்து கண்டக்டர்கிட்ட எடுக்க சொல்லுவாங்க. நம்ம ஊரில் ஒரு கிராமத்து கிளவியே மெட்ராஸில் போய் நடுவில் நின்றுருக்கு. அந்த கிளவியை கூப்பிட்டு ஒரு 3 மாம்பழம் வாங்கு அப்படின்ருக்கு. இவன் என்ன பஸ்ஸில் வந்து என்னைய போய் மாம்பழம் வாங்க சொல்கிறா? ஏண்டி உனக்கு மாம்பழம் வாங்கி கொடுக்கறதுக்கா நாங்கள் ஊரில் இருந்தோம், இந்தா மாம்பழம் மூணு ஏ வெளுத்து புடுவேன் வெளுத்து, உனக்கு என்ன மாம்பழம் வாங்கி கொடுக்குறது சண்டை. 3 மாம்பழத்துக்கு டிக்கெட் எடுக்க சொல்லியிருக்கு, இது மாம்பழம் வாங்க சொன்னேன்னு கலகம் ஒரே ரகலை. கிராமங்களிலும் நகரங்களிலும் நகரத்தில் ஏகப்பட்ட நகைச்சுவை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் கிராமத்து நகைச்சுவைக்கும் நகரத்து நகைச்சுவைக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு மனம் வெள்ளேந்தியாக இருக்கும் கிராமத்தில். ஒருத்தன் முத முதல்ல ஏரோப்ளேனில் போயிருக்கான், தஞ்சாவூர்காரன். ஏரோப்ளேனில் எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது. அங்கே போய் வெத்தலையை போட்டான், நல்லா கொத கொத கொதன்னு வெத்தலையை போட்டு, நம்ம ஊர் பஸ்ஸாக புளிச்சுன்னு துப்பி விட்டுறலாம். ஃப்ளைட்டில் எல்லாம் மூடி கிடக்குது, பெல்ட்டை வேற கட்டி விட்டாங்க. பக்கத்தில் இருக்கவனை கூப்பிட்டு எங்கடா துப்புறது அப்படின்ட்டுருக்கேன். இவனும் முத முத வந்திருக்கான் ஃப்ளைட்டில். எனக்கு தெரியாதுடா, வேறு யார்ட்டையாவது கேட்டுக்க அப்படின்னு. ஏ துப்பணும் நான் பாரு, இவன் மூஞ்சி பூரா சிவப்பாகி போச்சு. இந்த பயலை விட்டோம்னா நம்ம மூஞ்சியிலேயே துப்பியே முடிச்சு போடுவேன் வேலையை. இவனை எப்படியாவது கடத்தி விடணும்டான்ட்டு ஒரு ஐடியா பண்ணேன். நேராக எந்திரிச்சு போ, ஒரு சிவப்பு கலர் பட்டன் இருக்கேன், அதை அமுக்கு, ஒரு டப்பா வரும், அதில் துப்பிருன்ட்டான். அப்படி ஒரு பட்டனும் டப்பாவும் ஃப்ளைட்டில் கிடையவே கிடையாது. சும்மா அடித்து விட்டேன், எங்கிட்டா போய் அடி வாங்கி சாகட்டும்ட்டு. பார்த்தா இவன் அப்படியே வெத்தலையோடு வந்திருக்கான். ஒரு அம்மா சிவப்பு குங்குமம் போட்டு வச்சுட்டு நல்லா ஃப்ளைட்டில் தூங்கிக்கிட்டு இருந்திருக்கு. ஓங்கி குங்குமம் போட்டு அமுக்கியிருக்கேன். அந்த அம்மா ஐயோ அப்படின்னு வாயை பார்த்தா வெத்தலை துப்புற டப்பா மாதிரியே இருந்திருக்கு. புளிச்சுன்னு வாய்க்குள்ளே துப்பி விட்டேன். அந்த கிழவியை 15 தடவை வாந்தி எடுத்து குளுக்கோஸ் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க ஃப்ளைட்டில். ஒரு கிராமத்தான் அங்கே போய் பண்ணுற அந்த வேலை இருக்குது பார்த்தீங்களா, என்ன சுகமாக இருக்கேன். தர்மத்தின் தலைவனுங்கிற படத்தில் ரஜினிகாந்த் அன்றாயரோட காலேஜுக்கு போவார் பாருங்க. அந்த காட்சியை பார்த்து சிரிக்காத ஆளே கிடையாது. 16 வயதுல பாருங்க கமலஹாசனை ரஜினியை. கமலஹாசன் சப்பானியாக இருப்பார்.
இனிமே உன்னை எல்லாரும் கோபாலகிருஷ்ணன் தான் கூப்பிடணும் அப்படிம்பா. இப்போ ஸ்ரீதேவி எவன் கூப்பிடுவேன், ஒரு வயலும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க, எல்லாம் சப்பானிட்டு தான் கூப்பிடுறாங்க அப்படின்ட்டு வந்து உட்காந்துருப்பார். அப்போ ரஜினி அப்படி பீடியை குடிச்சிட்டு ஸ்ரீதேவியோட அம்மா அங்கே நின்றுட்டு இருக்கேன். அது தாவணி போட்டிருக்க மாதிரி கனவு கண்டு, டேய் மயில உங்கள் அத்தாளுக்கு தாவணி போட்டால் கூட நல்லா தான்டா இருக்குது, இது எப்படி இருக்குது அப்படிம்பாரு. நல்லாவே இல்லைம்பாரு கவுண்டமணி. இந்த மாதிரி கிராமங்களில் ஒரு சாதாரண டயலாக்கு கூட அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். சாவடின்னு கிராமத்தில் ஒரு இடம் வச்சுருப்பான்ல, அதுக்கு ஏன் சாவடின்னு பேர் வச்சான் தெரியுமா? பேசியே பல பேரை சாவடிக்கிற இடம் அதுதான். ஒரு 5 பேர் உட்காந்துருவாங்க. காலையில் வந்து உட்காந்து 2 பேர், நான் மாப்பிள்ள என்ன செஞ்சிடறோம், வாழ்க்கையில் பெரிய கஷ்டம் மாப்பிள்ள, என்னன்னு சொல்கிறா, என்ன செய்யலாம்ட்டு இருக்க? லோனு தான், பேங்க்கில் லோனு வாங்கி 2 மாடு வாங்க போகிறேன் அப்படின்னு இருக்கேன். நீ என்ன செய்ய போகிற? நீயே லோனு, அப்புறம் நானும் லோனு தான். நீ லோனு வாங்கி என்ன செய்ய போகிற? நல்ல இடம் நிலமாக வாங்க போகிறேன். நீ நிலம் வாங்கி என்ன செய்வ? நெல் போடுவேன் அப்படின்னு இருக்கேன். நீ மாடு வாங்கி என்னடா செய்வேன்னா, நீ நெல் போடுவீல, அதில் மேய விடுவேன் இருக்கேன். மேய விடுவியா? ஏ வெட்டி போடுவான்டான். 2 பேரும் அடி ரகலை. ஒரு நாட்டாம்காரர் ஒருத்தர் வந்து, ஏன்டா என்னடா என் மாட்டை வெட்டுவேங்கிறாய்யா, என் நிலத்தில் மேய விடுவேங்கிறேன். எங்கடா மாடு இன்னும் வாங்கவே இல்லைங்க, எங்கடா நிலம் இன்னும் வாங்காத நிலத்துக்கும் வாங்காத மாட்டுக்கும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பேன். இது மட்டுமா, இன்னும் கிராமத்தில் பாருங்க, டே அப்பா இந்த டெத்து வீட்டில் கிளவியை பண்ணுற அநியாயம் ஒப்பாரின்ட்டு 2-3 கிழவி இப்படி கட்டி சேர்ந்து, ஏன் ராசா நீ யானையில போனாலும் ஐயா பூனையில போனாலும் ஐயா அப்படின்னு இப்படி அண்ணாந்து பார்க்குது. இலவு பந்தல்ல பாவக்காய் காய்ச்சி தொங்கிட்டு இருக்கு. கிளவி பாட்டை மாற்றி விட்டா, பந்தலிலே பாவக்கா பந்தலிலே பாவக்கா. உடனே பக்கத்தில் இருக்க கிளவி போகையில பார்த்துக்கிருவான் போகையில பார்த்துக்கிருவான். வீட்டுக்கார கிளவி நோட் பண்ணிட்டாத, இவளுக்கு இளவ பாட சொன்னால் பாவக்காயை கொள்ளையடிக்கிறதுக்கு ஐடியா பண்ணுறாளுகன்ட்டு அது ஒப்பாரிக்குள்ளே உள்ளே பூந்து, தொட்டையின்னா வெட்டி புடுவேன் தொட்டையின்னா வெட்டி புடுவேன், நான் விதைக்கில்ல விட்டு இருக்கேன் எடுவட்ட சிரிக்கியலா இலவ மட்டும் பாடுங்கடியாய். ஒரு டெத்து வீட்டில் பாவக்காயை கொள்ளையடிக்கிறதுக்கு பாடுதுங்க பாருங்க. இதெல்லாம் கிராமத்தை தவிர வேற எங்கேயா நடக்கும்? இதை விடுங்க. கிராமத்தில் ஒருத்தன் இப்படி தான் பொண்ணு கட்டியிருக்கேன். வந்து ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட கேட்டிருக்கேன், மாப்பிள்ளை மாமனார் வீட்டுக்கு கூப்பிட்ருக்காங்க. அப்படியா? மாமனார் வீட்டுக்கு கூப்பிட்டா அங்கே போய் கெத்தாக இருக்கணும் மாப்பிள்ளை, நீ பாட்டுக்கு லூஸில் விட்டுறாத, உன்னை அப்புறம் மதிக்கவே மாட்டாங்க. அப்படியா? எப்படா கெத்தாக இருக்கணும்? நான் சொல்கிற 2 பாயிண்ட்டை மட்டும் கடைப்பிடி. மாமனார் வீட்டில் எங்கே போனாலும் எது உயரமாக இருக்கோ அதில் போய் உட்காந்துக்கன்ட்டான்.
அடுத்து எது கேட்டாலும் பெருசாக கேளு அப்படின்ட்டான். இந்த 2 பாயிண்ட்டையும் வச்சுக்கிட்டு மருமையன் போயிருக்காரு. யார்? மாமியார் வீட்டுக்கு போனால் எல்லா சேரும் ஒரே மாதிரி இருந்திருக்கு. எதிராக உயரமாக இருக்குன்னு பார்த்துருக்கான். பீரோ மேலே ஏறி உட்காந்துருக்கான். ஐயா உயரமான இடத்துல உட்கார சொன்னாங்கல்ல, அதனால் இங்கே உட்காந்துட்டேன் அப்படின்னு வந்து மாமனார் மாமியார் வாங்க, டே என்னடா என்னங்க மாப்பிள்ள மேலே உட்காந்து, கெத்து, நாங்கள் இங்கே தான் உட்காந்துருப்போம். மாப்பிள்ளை இறங்கி வாங்க மாப்பிள்ளை, பக்கத்து வீட்டுக்காரங்க சந்தேகப்பட போகிறாங்க, கிறுக்கு பயலுக்கு பொண்ணை கொடுத்துருக்காங்கன்னு நினைப்பாங்க மாப்பிள்ளை, இறங்கி வாங்க மாப்பிள்ளை. மாப்பிள்ளை ஏதாவது சாப்பிட்றீங்களா? என்ன வேணும்? பூசணிக்காய் ஒரு 10 வாங்கிட்டு வான்ட்டுருக்கேன். அட பாடாதி பயலே, பிரியாணி கேட்பான், சுக்கா வறுவல் கேட்பான்னு பார்த்தா பூசணிக்காயை காண்டாமிருகம் மாதிரி பூசணிக்காயை கேட்குறானே. பார்த்தா ஒரு கிறுக்கன் நினச்சி அவனை கொண்டு போய் மெண்டல் ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்டாங்க. ஒரு கிராமத்தில் அறியாமல் செய்கின்ற எத்தனையோ விஷயங்கள்லாம் இன்றைக்கி இருக்கான். ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு ஒருத்தன் வந்து உட்காந்துருக்கேன். மாப்பிள்ளை என்ன ஹோட்டலில் வகுத்த வலி தாங்க முடியல மாப்பிள்ளை அப்படின்ட்டு, வயிற்ற வலி தாங்கலடா என்னடா செய்ய போகிற அப்படின்னா ஆரம்பிச்சிட்டான். 2 இட்லி வேண்டும் சர்வரிடம் கேட்டேன், சட்னியோடு ஒன்று சாம்பாரோடு ஒன்று, 2 இட்லி வேண்டும். அடுத்த வரி எழுதியிருக்கான் பாருங்க. மாவின் தண்டனை தோசை வழி, தோசையின் தண்டனை வயிற்று வலி, வலியின் தண்டனை மருந்து வழி. லாஸ்ட் லைன் தான் பஞ்சு டயலாக். வலியின் தண்டனை மருந்து வழி, ஹோட்டல் ஓனரை தண்டிக்க என்ன வழி, 2 இட்லி. மாப்புல எங்கிருந்துடா அந்த பாட்டெலாம் கம்போஸ் பண்ணுவீங்கன்ட்டு. கிராமத்து நகைச்சுவைக்கும் நகரத்து நகைச்சுவைக்கும் என்ன வித்தியாசம்? நகரத்தில் பார்த்தீங்கன்னா வார்த்தையில் விளாடுவான். பஸ்ஸு எங்கே நிற்கும்? பஸ் ஸ்டாண்டில் நிற்கும் அப்படின்னா. பஸ்ஸு ஏன் நிற்கிது? அது அதால் உட்கார முடியாது, அதனால தான் நிற்கிது அப்படின்னா. இந்த பஸ்ஸுக்கு முன்னாடி அப்படின்னா அதுக்கு முன்னாடி என்ன பஸ்ஸுன்னு கேட்குறேன். இந்த பஸ்ஸுக்கு முன்னாடி 2 ஹெட்லைட் இருக்குன்றேன். டேய், இந்த பஸ்ஸுக்கு முன்னாடி அதான் ஹெட்லைட் இருக்கும்ல, இந்த பஸ்ஸை பின்னாடி 2 டேஞ்சர் லைட் இருக்கு. டேய், இதை எப்படா எடுப்பாங்க? சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி விட்ருக்காங்க, வந்தோன்னே எடுப்பாங்கன்றான். டேய், டெட் பாடி ஆடாது போயா, எப்போ எடுப்பாங்கன்னு கண்டக்டர்கிட்ட கேளியா. டவுன்லாம் இப்படி வார்த்தைகளில் தான் விளையாடுவாங்க. ஆனால் கிராமத்தினுடைய நகைச்சுவை ரொம்ப நுணுக்கமாக இருக்கும். ஒரு பாட்டி சொல்லிச்சு, ஒருத்தன் வீட்டில் வந்து ராத்திரியில் யூரின் வந்துக்கிட்டே இருக்கு அந்த பயலுக்கு. பாட்டியை எழுப்பி, பாட்டி உச்சா வருது வா. டே சும்மா இப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருக்காதுன்னு அப்படின்ட்டு துணைக்கு போயிட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஸ்கூலில் போய் இடையில இடையில டீச்சர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்திருக்கேன். டீச்சர் டீச்சர் அப்படின்னு. டீச்சர் சொல்லியிருக்காங்க, ஏன்டா பொம்பளை டீச்சர்கிட்ட இப்படி விரலை நீட்டி கேட்குறீங்களே, அவமானம் இல்லையா? இனிமே உங்களுக்கு வந்துச்சுன்னா விசில் அடிக்க போகிறேன் டீச்சர் அப்படின்னு கேளுங்க. சரிங்க டீச்சர், இனிமேல் நாங்கள் வந்தால் விசில் அடிக்க போகிறோம்னு கேட்டுடுறோம் அப்படின்ட்டு டீச்சர் விசில் அடிச்சுட்டு வர்றேன் போங்கடா அப்படின்ட்டு. ராத்திரி வீட்டில் படுத்திருந்துருக்கேன். 1:30 மணிக்கு வந்துருச்சு. பாட்டி பக்கத்தில் படுத்திருக்கு. பாட்டி பாட்டி எந்திரிச்சு எந்திரி விசில் அடிக்கணும் அப்படின்னு. பாட்டி உண்மையிலே ஏன்டா 1:30 மணிக்கு எதுக்குடா விசில் அடிக்கிற, ரொம்ப அர்ஜென்ட்டான விசில் பாட்டி வந்துருச்சு அப்படின்னா. டேய் விசில் நேரத்தில் அடிக்காத சாமி. இல்லை பாட்டி அடிச்சே ஆகணும். சரி மெதுவாக என் காதில் அடிச்சு விட்றான் இருக்கு பாட்டி. என்னடான்னு பார்த்தா அடிச்சிட்டேன். ராத்திரி சுடுதண்ணியை குடிச்சிட்டு படுத்திருப்பேன் போல இருக்கு. பாட்டி காதெல்லாம் நிறைஞ்சு வலிஞ்சு. அதனால் இப்படிலாம் கோடு வேடெல்லாம் பேசக்கூடாது. கிராமத்தில் வெள்ளேந்தியா எல்லா வேலையும் செஞ்சிருவான். அவன் மனசு வந்து எப்பயுமே சுத்தமாக இருக்கும். இதே மாதிரி தான் ஒரு பாட்டி ஒரு வாத்தியார் கேள்வி கேட்டிருக்காரு பயல்கள்கிட்ட. டேய், ஒரு ஆட்டுக்கு 4 கால், 4 ஆட்டுக்கு எத்தனை கால்றா அப்படிங்கவன் அவன் 16 காலுன்ட்டான். போடா நீ ஒரு ஆளுன்ட்டு. ஒரு ஆட்டுக்கு 4 கால்னா 4 ஆட்டுக்கு எவ்வளோடா இருக்கேன் அப்படின்னு சொல்லி உடனே 16 கால் அப்படின்னு சொன்னோன்னே 4 ஆட்டுக்கு 16 கால் இருக்கேன், ரைட்டு. ஒரு ஆட்டுக்கு 4 கால் அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆட்டுக்கு 16 கால், ரைட்ரா கரெக்டாக சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நாயின்னு எழுதுறா அப்படின்னு இருக்கார். உடனே நான் போட்டு 4 துணைக்கால் போட்டிருக்கேன். எதுக்குடா எதுக்குடா 4 துணைக்கால் போட்டேன்? நீங்கள் தானே நாய்க்கு 4 கால் இருக்குன்னு சொன்னீங்க, அதனால தான் 4 கால் போட்டேன். பூரான்னு எழுதுறான்னாரு. பூரான்னு எழுதுனா ரா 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 வெறும் துணைக்காலாக போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்டா பூனா இருக்குது எத்தனை கால் இருக்குன்னே தெரில சார், அதனால தான் போட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்ட்டு. ஒரு வகுப்பில் நடக்கக்கூடிய விஷயங்கள் கூட கிராமத்தில் ஒரு தமிழ் வாத்தியார் நடத்தியிருக்காரு. ராமன் மாம்பழம் தின்றான் செய்வினை, மாம்பழம் ராமனால் தின்னப்பட்டது செயப்பாட்டு வினை. நடத்தி முடிச்சிட்டார். பரீட்சையில் கேள்வி கேட்குறாங்க, செய்வினை செயப்பாட்டு வினை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. படித்தது மறந்து போச்சு. அவனுக்கு தெரிஞ்ச செய்வினை எழுதிட்டான். செய்வினை அண்டர்லைன் போட்டு, ஒருவருக்கு யாரையாவது பிடிக்கவில்லை என்று சொன்னால் அவர் வீட்டிலே தாயத்து கயிறு எலும்பிச்சம்பளம் போன்றவற்றை புதைத்து வைத்து அவர் கைகால்களை விளங்காமல் செய்கின்ற வினை செய்வினை.
தமிழ் வாத்தியார் படிச்சுட்டு என்ன நினைப்பார்? நம்ம நடத்தின செய்வினையை விட்டுட்டு இப்படி எழுதியிருக்கானே, செயப்பாட்டு வினைக்கு எழுதியிருந்தான் பாருங்க. அவ்வாறு வைக்கப்பட்ட செய்வினையை ஒரு மலையாள மந்திரவாதியை வைத்து மீண்டும் சரி செய்வது செயப்பாட்டு வினை. பக்கத்து வாத்தியார் மார்க்கை போட்டு விட்டுறா, 5க்கு 5 போட்டு விட்டாரு. ஏண்டான்னா விட்டால் எனக்கு செய்வனை வச்சாலும் வச்சிருவேன், இப்படி எழுதுகிற பையன் சும்மா விடுவானா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு பாருங்க, சின்ன விஷயத்தில் கூட கிராமத்தில் ஒரு நகைச்சுவை. ஒரு வீட்டில் ரோட்டில் ஒரு அம்மா விற்றுட்டு போகுது, விளக்கமாறு விளக்கமாறு விளக்கமாறுன்னு விற்றுட்டு போகுது. ஒரு அம்மா வீட்டில் இருக்க அந்த அம்மா அந்த விளக்கமாறு விற்கிறவளை லந்து பண்ணணும்னு, ஏ விளக்கமாறு இங்கே வா, ஏ விளக்கமாறு இங்கே வா அப்படின்னு கூப்பிட்ருக்கு. விளக்கமாறு நான் என்னைய கூப்பிட்ற அப்படின்ட்டு வந்து, இந்த விளக்கமாறு எவ்வளவு, இந்த விளக்கமாறு எவ்வளவு அப்படின்னு அது ஒரு விளக்கமாறு எடுத்து, இதில் வாங்கிக்கிறியா இல்லை இதில் வாங்கிக்கிறியான்னு கேட்டிருக்கு. இல்லை இல்லை என்ன இப்படி கேட்குற, இல்லை இதில் வாங்கிக்கிறியா இல்லை இதில் வாங்கிக்கிறியான்னொன்னு, ஐயோ இவளை விளக்கமாறுன்னு கூப்பிட்டது தப்பாக போச்சேன்ட்டு. ஒரு சின்ன விஷயத்தை கூட எவ்வளவு அழகாக ஒரு எளிமையாக வெளிப்படுத்துவது கிராமம். நகரத்தில் இருக்கக்கூடிய நகைச்சுவையெல்லாம் இரட்டை அர்த்த வசனங்கள், ஒரு வார்த்தையை அப்படியே மல்டிப்ளை பண்ணி வெவ்வேறு விதமான அர்த்தங்களை கொடுத்து ஒருவருடைய முகத்தை இன்னொருவருடைய முகமாக மாற்றி மீம்ஸ் போட்டு அந்த குடும்பத்தில் பிரச்சனையை உண்டு பண்ணி டிக்டாக் பாடுறேன்ட்டு இன்னொரு பொம்பளையோட பாடி குடும்பத்தில் பெரிய விவாகரத்து வரைக்கும் போய், இதெல்லாம் நகரங்களில் நடக்கிறது. ஆனால் கிராமத்தில் நடக்கக்கூடிய அந்த எளிமையான இனிமையான நகைச்சுவைகள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருப்பது கிராமத்தினுடைய நகைச்சுவைகள் தான். திரைப்படங்களில் வருகின்ற நகைச்சுவைகள் அனைத்தும் கிராமத்துக்காரர்கள் செய்த அந்த அருமையான செயல்களை வைத்துத்தான் இன்று நகைச்சுவைகள் உருவாக்கப்படுகின்றன என்று சொல்லி, நகரத்தில் இருப்பதை விட கிராமத்தில் தான் நகைச்சுவை உணர்வு மிஞ்சி நிற்கிறது என்று சொல்லி, நகைச்சுவை உணர்வோடு வாழ்ந்து நம் உடலில் இருக்கும் நோய்களிலிருந்தும் மனதில் இருக்கும் நோய்களிலிருந்தும் விடுபடுவோம் விடுபடுவோம் என்று உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.